ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரோஜா டூ சீரியல், ஸோ ரசிகர்கள் எதிர்பார்த்த ரோஜா டூ சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா டெலிகாஸ்ட் ஆக போகுது அப்படின்ற விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த ரோஜா டூ சீரியல் எந்த சேனலில் டெலிகாஸ்ட் ஆக போகுது அப்படின்ற விஷயம் யாருக்காச்சும் தெரியுமா? ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரோஜா டூ சீரியலை பார்க்கறதுக்கு யாரெல்லாம் ஆவலா காத்துட்ருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ரசிகர்களுடைய உள்ளம் கவர்ந்த ரோஜா சீரியலோட இரண்டாம் பாகமான ரோஜா டூ சீரியல், அதுக்கான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் வெளியாச்சு. சன் டிவியில் டெலிகாஸ்ட் ஆன இந்த ரோஜா சீரியல் ஆயிரம் எபிசோட கடந்து ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணுச்சு. ரசிகர்களுடைய ஏகோபித்த வரவேற்போட டெலிகாஸ்ட் ஆன ரோஜா சீரியல் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முடிவடைஞ்சிச்சு. ரோஜாவாக நடித்த பிரியங்கா நல்காரி, அப்புறமா அர்ஜுனாவாக நடித்த சிப்பு சூரியன், இவங்களோட நடிப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இவங்களோட ஆன்ஸ்கிரீன் கெமிஸ்ட்ரியும் சூப்பராக இருந்தது. செம்மையாக ஒர்க் அவுட்டும் ஆச்சு. ரசிகர்கள் இந்த ஜோடியை கொண்டாட ஆரம்பித்தாங்க. இந்த சீரியலுக்காக இந்த இரண்டு ஜோடியும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வாட்டி வந்து சன் குடும்ப விருதுகளையும் வாங்கியிருக்காங்க. ரோஜா சீரியல் முடிஞ்சதுக்கு அப்புறமா பிரியங்கா நல்காரி ஜீ தமிழ் பக்கம் போனாங்க. சிப்பு சூரியனுக்கு விஜய் டிவியில் ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. ஆனால் டிஆர்பி காரணமாக அந்த சீரியல் பாதியிலேயே முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா சிப்பு சூரியன் எந்த சீரியல்லையும் கமிட் ஆகலை. ஜீ தமிழில் வீரா அப்படின்ற சீரியலில் கெஸ்ட் ரோலில் நடிச்சிருந்தார். அதே மாதிரி தான் பிரியங்கா நல்காரியும் ஜீ தமிழில் நலத்தம்பேதி அப்படின்ற சீரியலில் நடிச்சிருந்தாங்க. அதுலேருந்து பாதியில் விலகவும் செஞ்சாங்க. ரோஜா சீரியல் போல் இரண்டு பேர்த்துக்குமே மற்ற எந்த சீரியலும் கை கொடுக்கல அப்படின்றது தான் உண்மை. இந்த நிலையில் பிரியங்கா நல்காரி திரும்பவும் ரோஜா சீரியலில் நடிச்சிட்டு இருக்காங்க, நடிக்க போகிறாங்க. ரோஜாவோட முதல் பாகத்தில் அதோட தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா ரோஜா டூ வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. அதுவும் ரோஜா அர்ஜுனோட மகளா மலர் அப்படின்ற ரோலில் பிரியங்கா நல்காரி நடிக்கிறாங்க. இது குறித்த ப்ரோமோ ரீசெண்டாக டெலிகாஸ்ட் ஆயிருந்தது. இந்த Roja serial part two, so Priyanka நல்காரிக்கு ஜோடியாக பார்த்தீங்க அப்படின்னா மூன்று முடிச்சு சண்டைக்கோழி சீரியல் நடித்து புகழ்பெற்ற நியாஸ் வந்து மதி அப்படின்ற ரோலில் நடிக்கிறாரு. இவங்களோட எதிர்நீச்சல் நடித்த ஹரிப்பிரியா, பாக்யலட்சுமி சீரியல் நடித்த கம்பம் மீனாவும் இதில் நடிக்கிறாங்க. ஆனால் ரசிகர்கள் எதிர்பார்க்காத ட்விஸ்ட் என்ன அப்படின்னா இந்த ரோஜா டூ சீரியல் சரிகமப யூடியூப் சேனலில் தான் டெலிகாஸ்ட் ஆக இருக்கு, டிவியில் கிடையாது.